அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினாக்ஸ் கிளாஸ் அகாடமிலேருந்து கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, group four தமிழுக்கு new syllabus வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அது ரிலேட்டடாக யூனிட் டூவில் இருக்கக்கூடிய டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூனிட் டூவில் இருக்கக்கூடிய த்ரீ வீடியோஸ் வந்து போட்டுட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொருந்தாத சொல் வந்து பார்க்க போகிறோம். அப்போ பொருந்தாத சொல் வந்து பார்த்தோம்னா, நம்மளுக்கு புக்லேயே வந்து ஒரு சில இடத்துல, அதாவது சிக்ஸ்த்து புக்கில், செவன்த் புக்கில், எயித்து புக்கிலலாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து குற்றியலுகர சொற்களில் வந்து எது வந்து பொருந்தாதது அது மாதிரி சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, புக்கில் ஓகேங்களா, சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்காலும் எந்தெந்த புக்கில் வந்து இந்த மாதிரி பொருந்தாத சொல் அவங்களே வந்து கொடுத்துருக்குறாங்களோ அது எல்லாமே தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா வந்து காரண பெயர்கள் ஓகேங்களா. நம்மளுக்கு தெரியும் இடுகுறி பெயர், அதுக்கப்புறமா காரண பெயர் வந்து வந்திருக்கு. அந்த இடுகுறி பெயரும் காரண பெயர்லேயும் வந்து பார்த்தோம்னா பொருந்தாதது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து புக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, டேர்ம் த்ரீல சிக்ஸ்த்து புக்கு டேர்ம் த்ரீல வந்து கொடுத்துருக்குறாங்க இலக்கண பகுதியில். அது மூணு கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழ்கண்டவற்றுள் எது காரண பெயர் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ காரண பெயர் அப்படின்னா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால, இப்போ வந்து வளையல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வளைஞ்சிருக்கிறதுனால தான் வந்து என்னத்துக்கு அது காரணம் வளையல் அப்படின்னு வந்துச்சு, அது வந்து காரண பெயர். அப்போ எ காரண பெயர் அல்ல அப்படின்னா அது வந்து எப்படி இருக்கணும், காரண பெயர் இல்லாம இடுகுறி பெயரா, அதுக்கு என்னத்துக்கு அந்த பெயர் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியாமலே இருக்கணும். அப்ப பறவை அப்படின்னா வந்து பறக்கிறதுனால அது பறவை, அப்போ அது காரண பெயர். முக்காலி அப்படின்னாலும் என்னது காரண பெயர், மூன்று கால் இருக்கும் அதனால முக்காலி அப்படின்றோம். மரம் கொட்டினா அது வந்து என்னது மரத்தை கொட்டக்கூடிய பறவை, அது வந்து என்னது காரண பெயர் தான். அப்ப மண் மட்டும்தான் என்னது காரண பெயர் அல்ல ஓகேங்களா. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் காரண பெயர் அல்ல அப்படின்னா மண்ணுன்னு தான் வந்து பார்த்தோம்னா காரண பெயர் இல்லை. நெக்ஸ்ட் வந்து கொடுத்திருக்கக்கூடிய பெயர்கள்ல வந்து இடுகுறி பெயர் எது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இடுகுறி பெயர் அப்படின்னா என்ன, காரண பெயர் அப்படின்னா, இடுகுறினா வந்து இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் மண் பார்த்தோமா, மண் ஏன் வந்துச்சுன்னா தெரியாது ஓகேங்களா, காரணம் கருதாம வச்சிருக்கிறாங்க. அப்போ காரணம் இல்லாம வச்சிருக்கக்கூடிய பெயர்கள்ல என்னன்னு பார்க்கலாம். மரம் ஓகேங்களா, மரம் காரணம் இல்லாம தான் வச்சாங்க முன்னோர்கள். அதே மாதிரி சுவரும் வந்து காரணம் எதுவும் இல்லை, யானையும் அதே மாதிரி தான். ஆனா வளையலுக்கு என்னது கா காரணம் இருக்கு ஓகேங்களா. அது வந்து என்னது இடுகுறி பெயர் அல்ல, வளைஞ்சிருக்கிறதுனால வந்து அதை என்ன சொல்றோம் நம்ம வளையல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்ப இதுல வந்து எது வந்து இடுகுறி பெயர் இல்லை அப்படின்னா வளையல் ஓகேங்களா. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து எது காரணம் இல்ல, காரண பெயர் இல்லை ஓகேங்களா, காரணம் இல்லாம வச்சிருக்கிற காரண பெயர் அல்ல, அதாவது காரணம் இல்லாம வச்சிருப்பாங்க அப்படின்னா மண்ணு, அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் இடுகுறி பெயர் அல்ல அப்படின்னா வளையல். ஏன்னா வந்து வளையல் அப்படின்னா வளைஞ்சிருக்கிறதுனால வளையல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், அது காரண பெயர், இடுகுறி பெயர்ல வராது. அடுத்து வந்து கீழ்கண்டவற்றுள் எது வந்து இடுகுறி பெயர் அல்ல அப்படின்னு கேட்குறாங்களா. அப்போ மண், மரம், காற்று, இது எல்லாமே வந்து இடுகுறி பெயர் தான். நாற்காலின்னது நாலு கால் இருக்கிறதுனால நாற்காலி அப்படின்னு சொல்லுவோங்களா? அப்போ வந்து அது இடுகுறி பெயர் அல்ல, அது காரண பெயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பொருந்தாததை தேர்வு செய்க. அப்போ பொருந்தாததை தேர்வு செய்க அப்படின்னா நம்மளுக்கு நாலு ஆப்ஷன்ல மூணு ஆப்ஷன் என்ன இருக்கும்? ஒன்று ஒன்று கனெக்டடாக இருக்கும். ஓகேங்களா? மற்ற ஒன்று தான் வந்து எப்படி இருக்கும்? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து செம்மை. ஓகேங்களா? செம்மை, அதுக்கப்புறம் ஆப்ஷன் பி சதுரம் இருக்குது, இலை, வட்டம். அப்போ இதெல்லாம் ஏதோ ஒன்று கரெக்டடாக இருக்குது. என்ன கனெக்டடாக இருக்குது? இப்போ செம்மை, சதுரம், வட்டம், இது மூணுமே என்ன பெயர்? பண்பு பெயருங்களா? ஒரு பண்பை குறிக்கிறதுனால செம்மையாக இருந்துச்சுன்னா செம்மை கலரில் இருக்கும், சதுர வடிவில் இருக்கும், அதுக்கப்புறமா வட்டத்தில் இருக்கும். அப்போ மூணுமே வந்து பார்த்தோம்னா பண்பு பெயர். இலை மட்டும் என்ன இல்லை, பண்பு பெயர் கீழே வராது. அப்போது ஆப்ஷன் சி தான் வந்து இதில் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு வந்து கீழ்கண்டவற்றுள் எது வந்து தொழில் பெயர் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தல் அல் அந்த மாதிரி விகுதி வந்துச்சுன்னா தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் தொழில் பெயர். அப்போ நிமிடம், படித்தல், ஆடுதல், நடித்தல். அப்போ ஆடுதல், நடித்தல், படித்தல், இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா தொழில் பெயர். நிமிடம் தான் என்னது? தொழில் பெயர் அல்ல. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ நிமிடம் தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பொருந்தாததை தேர்வு செய்க. புத்தகம், சென்னை, நாற்காலி, செடி. அப்போ எது வந்து ரிலேட்டடாகவே இல்லாமல் இருக்கு? புத்தகம் ஓகே, நாற்காலி ஓகே, ஒரு பொருள். நெக்ஸ்ட் செடியும் ஒரு பொருள் பெயரில் வருங்களா? அப்போ என்ன சம்மந்தம் இல்லை? சென்னை, சென்னைனா அது ஒரு இடப்பெயர். அப்போ மூணுமே வந்து புத்தகம், நாற்காலி, செடி மூணுமே பொருள் பெயர். சென்னைன்றது ஒரு இடப்பெயர். அப்போ பொருந்தாத இணை என்னது? சென்னை தான் வந்து இதில் பொருந்தாதது. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது காரண பெயர்? காலப்பெயர். ஓகேவா? காலப்பெயர் அதாவது காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் தான் வந்து காலப்பெயருங்களா? காலப்பெயர் அல்லன்னு கேட்குறாங்க. வாரம், சித்திரை, கை, ஆண்டு. அப்போ வாரம் ஒரு காலப்பெயர், சித்திரை, ஆண்டு, இது மூணுமே காலப்பெயருங்களா? அப்போ கை மட்டும் என்னது? காலப்பெயர் கீழே வராது. அப்போ ஆப்ஷன் சி கை தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஏன்னா வந்து கை வந்து ஒரு சினை பெயரா, ஒரு உறுப்பை குறிக்கக்கூடிய பெயர் தான் வந்து சினை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ கைன்றது ஒரு சினை பெயர். அப்போ காலப்பெயர் கீழே அது வராது. நெக்ஸ்ட்டு பொருந்தாதது வேலூர், புத்தகம், பள்ளி, தெரு. அப்போ வேலூர், அதுக்கப்புறமா வந்து பள்ளி, தெரு, இது மூணுமே வந்து என்ன குறிக்குது? ஒரு இடத்தை குறிக்கிறதுனால இடப்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? வேலூர், பள்ளி, தெருவு. இது வந்து புத்தகம் என்ன குறிக்காது? ஒரு அதாவது ஒரு இடத்தை வந்து குறிக்காதுங்களா? ஏன்னா வந்து அது வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? பொருள் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? அப்போ ஆப்ஷன் பி புத்தகம் தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஏன்னா வேலூர், பள்ளி, தெரு இது மூணுமே வந்து இடப்பெயர்கள். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சினை பெயர் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. சினை பெயர் அப்படின்னா வந்து பொருளோட உறுப்பை வந்து குறிக்கக்கூடியது தான் வந்து சினை பெயர். அப்போ சினை அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா செடியில இருக்கக்கூடிய உறுப்பு, அதாவது இலை, அதுக்கப்புறமா கிளை, பூ, இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா சினை பெயர் கீழே வரும். அப்போ கண் வந்து ஒரு சினை பெயருங்களா, ஒரு உறுப்பை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் இலையும் வந்து மரத்தோட ஒரு உறுப்பு, கிளையும் வந்து பார்த்தோம்னா மரத்தோட ஒரு உறுப்பு தான். ஆனால் செம்மைன்றது என்னது? சினை பெயர் இல்லை. அப்போ ஆப்ஷன் டி செம்மை தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பொருந்தாததை தேர்வு செய்க. அப்போ பொருந்தாதது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒரு நாலு சொல் கொடுத்துருக்குறாங்க. நாலு கொடுத்துட்டு எது வந்து நம்மளுக்கு பொருந்தாத பொருந்தாதது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து அழுக்காறு, இன்னாச்சொல், வெகுளி, ஈகை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்களா? ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அழுக்காறு. ஓகேங்களா? அழுக்காறு, இன்னாச்சொல், வெகுளி இது மூணுமே வந்து தீய குணம். ஓகேங்களா? வள்ளுவர் சொல்லக்கூடிய மூன்று நாலு தீய குணங்கள்ல இது மூன்று தீய குணம் வந்து நம்மளுக்கு வருது. அதாவது அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இந்நாலும் வந்து என்ன தீய குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரா? அப்போ இது நான் மூணுமே வந்து தீய குணம். ஆனா ஈகைன்றது என்ன குணம்? நல்ல குணம்ங்களா? ஈகை பண்பு இருக்கிறது நல்ல குணம். அப்ப இதுல பொருந்தாதது ஈகை தான் வந்து பொருந்தாதது. நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் எது குற்றியலுகர சொல் இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. குற்றியலுகர சொல் இல்லைன்னு கேக்குறாங்க. அப்ப புகு, காசு, பயிறு, பந்து. அப்போ குசுடு துப்புரு வரும்னா கூசு டு டு பூ ரு வரணும். அதே மாதிரி தனி குறில் வரக்கூடாது, தனி குறில் எழுத்து வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அது முற்றியலுகர சொல் வருங்களா? ஆனால் தனி நெடில் வரலாம். இப்போ பாருங்க, காசு, பயிறு, பந்து இந்த மூணுமே வந்து பார்த்தோம்னா என்ன சொல்லு? குற்றியலுகர சொல். ஆனால் புகுன்றது ஒரு குற்றியலுகர சொல்லா? இல்லை. ஏன்னா வந்து அது முற்றியலுகர சொல். ஏன்னா வந்து அது வந்து நம்மளுக்கு குசுறு துப்புரு வரிசையில தான் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து தனி குறில் இருக்கு. அப்ப தனி குறில் இருந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து ஒரு முற்றியலுகர சொல்லா வந்து மாறிடும். அப்ப இது தனி குறில் இருக்கிறதுனால புகுதான் வந்து பார்த்தோம்னா குற்றியலுகர சொல் இல்லை. நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் எது முற்றியலுகர சொல் இல்லை? இப்போ முற்றியலுகரம் கேட்குறாங்க. அப்போ முற்றியலுகரம்னா என்னது? தனி குறில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா குசுடு துப்புரு தவிர மற்ற ஏனைய வார்த்தைகள், அதாவது ஊ எடுத்துக்கலாம், மாவு. ஓகேங்களா? மாவு. அப்போ குசுடு துப்புரு வரிசையில வரலைங்களா? அப்போ அதை தவிர இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு பார்க்கலாம். அப்போ புகுன்றது ஒரு முற்றியலுகரம் தான். ஓகேங்களா? பசுன்றது தனி குறில், அதுக்கப்புறமா சூன்ற வார்த்தை வருது. நெக்ஸ்ட் மாவு பாருங்க, அதுவும் வந்து என்னது நம்மளுக்கு மா வந்துட்டு ஊ வருதுங்களா? அது வந்து ஒரு குற்றியலுகர எழுத்தே இல்லை. அப்போ மாவும் வரும். ஆனால் சால்பு அப்படியா? இல்லை, அது வந்து என்னது? குற்றியலுகர சொல். அப்ப மூணும் வந்து பார்த்தோம்னா புகு, பசு, மாவு இது மூணும் வந்து முற்றியலுகர சொல்லு. வெறும் சால்பு மட்டும்தான் அது முற்றியலுகர சொல் இல்லை, அது வந்து குற்றியலுகரம். நெக்ஸ்ட் பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. அப்ப பொருந்தாத சொல் என்னன்னு பார்க்கலாம். பசு, விடு, ஆறு, அதுக்கப்புறமா கரு. அப்போ பசு, விடு, ஆ, கரு இது மூணுமே வந்து பார்த்தோம்னா முற்றியலுகரம். ஆறு மட்டும் இது குற்றியலுகர சொல்லு வரும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. அப்போ பாக்கு, ப அப்புறமா பாட்டு, பண்டு, பத்து, நெக்ஸ்ட் வந்து பஞ்சு, இந்த நாலு வார்த்தை இருக்குங்களா? அப்போ நம்ம குற்றியலுகர வகைகளை வந்து ஆறு வகையாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னா வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடை தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து க கடைசியில் வந்து குற்றியலுகர எழுத்து வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன மாதிரி வந்திருக்கு? வன் தொடர், அதாவது வன் எழுத்துக்கள், வல்லின எழுத்துக்கள் வந்திருக்குங்களா? வல்லின எழுத்துக்கள்னா அது கசட தப்பற. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு வல்லின எழுத்துக்கள் வந்திருக்குங்களா? அப்போது ஃபஸ்ட்டு வந்து வல் வன் தொடர் குற்றியலுகரம் வருங்களா? அடுத்து வந்து இட்டு, அதுவும் வந்து வன் தொடர் குற்றியலுகரம் தான். நெக்ஸ்ட்டு வந்து பத்து, அதுவும் வந்து வன் தொடர் குற்றியலுகரம் தான் வரும். ஆனால் பஞ்சு வந்து வன் தொடர் வருமா? வராது. ஓகேங்களா? ஏன்னா இஞ்சு வந்திருக்குங்களா? இஞ்சுன்றது நம்மளுக்கு என்ன வராது? வல்லின எழுத்து வராது, அது ஒரு மெல்லின எழுத்து. அப்போது இந்த வார்த்தை பஞ்சுன்றது தான் வந்து பார்த்தோம்னா இதுலேயே வந்து பொருந்தாத சொல். அடுத்து வந்து ஆறு, மாசு, பாக்கு, அடு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆறுன்றது நெடில் தொடர் குற்றியலுகரம் வருங்களா? ஏன்னா வந்து நெடில் எழுத்து வந்திருக்கு, அதே அதுக்கப்புறமா வந்து இது குற்றியலுகர சொல் வந்திருக்குங்களா? நெக்ஸ்ட்டு மாசு, மா வந்து பார்த்தோம்னா நெடில் வந்திருக்குங்களா? பாகும் வந்து பார்த்தோம்னா நெடில் வந்திருக்கு. அப்போ ஆறு, மாசு, பாகு இது மூணும் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். இதுவே வந்து அதுன்றது ஒரு குற்றியலுகர சொல்லா? இல்லை. ஏன்னா வந்து தனி குறில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தனி குறிலுக்கு அப்புறமா ஒரு குசுடு துப்புரு வந்துச்சுன்னா என்னது நம்மளுக்கு அது முற்றியலுகர சொல்லு. இதுவே தனி நெடில் வந்துச்சுன்னா வைங்களா, அது நெடில் தொடர் குற்றியலுகரமாக மாறிடும். அப்போ நம்மளுக்கு இங்கே வந்து எப்படி வந்திருக்கு? தனி குறில் வந்திருக்கு. அப்புறமா நம்மளுக்கு குசுடு துப்புரு வந்திருக்குங்களா? அப்போ தனி நெடில் வந்ததுனால இது வந்து என்ன நம்மளுக்கு முற்றியலுகர சொல். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அரசு, எய்து, முழுகு, மார்புன்னு கொடுத்துருக்குறாங்களா? அப்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னா குசுடு துப்புருக்கு முன்னாடி நம்மளுக்கு எல்லாம் மெய் எழுத்துக்களாக வந்திருக்கு. அதாவது எப்படி வந்திருக்கு அப்படின்னா வல்லின எழுத்துக்களாக வந்திருக்கா, மெல்லினமாக வந்திருக்கா, இடையினமாக வந்திருக்கான்னு பார்க்கணும். இது எல்லாம் இடையினமாக வந்திருக்கு. அதாவது யா எரல வழலவா. ஓகே, அப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், எய்துக்கு வந்து வந்திருக்குங்களா? ஏ எய்துக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நம்மளுக்கு இடையின தொட இடை இடையின எழுத்து வந்திருக்கு. இரு வந்து பார்த்தோம்னா இடையின எழுத்து. அப்போ மூணுமே வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அரசு வந்து பார்த்தோம்னா இந்த இந்த வரிசையில் வந்து பொருந்தாத சொல்லு. அடுத்து வந்து பொருந்தாதது கேள்வி கேட்டுக்கிறாங்க. பண்பு, பஞ்சு, கண்டு, எஃகு. இதுலேயே வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து ஆயுதம், ஆயுத எழுத்து வந்திருக்குங்களா? ஆயுத எழுத்து முன்னாடி வந்துச்சுன்னா அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அப்போ இது மூணுத்துலையுமே வந்து நம்மளுக்கு பொருந்தாதது என்னது? எஃகு வந்து பொருந்தாதது. அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து இது எல்லாத்துலேயுமே வந்து ஒன்றுட்டு ஒன்று பொருந்தி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மெயினாக வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதாவது கடைசி வார்த்தைக்கு முன்னாடி வார்த்தை நம்மளுக்கு என்ன மாதிரி வந்திருக்கு, வல்லினமாக வந்திருக்கா, மெல்லினமாக வந்திருக்கா, இடையினமாக வந்திருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து அது மாதிரி ஃபஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இல்லைனா வந்து ரெண்டு வார்த்தைகளை வந்திருக்குன்னா தனி குறிலாக வந்திருக்கா இல்லைன்னா நெடிலாக வந்திருக்கான்னு பாருங்கள். தனி குறில் வந்துச்சுன்னா அது குற்றியலுகர வார்த்தை இல்லை, நெடில் வந்துச்சுன்னா அது குற்றியலுகர வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஈஸியாக நம்ம சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா வந்து மூணை வந்து நம்ம ஒரு ரெண்டு டைம் படித்து பார்த்து ஆன்சர் தெரிலனாலும் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் படித்து பார்த்தோம்னா லிங்க் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? இப்போது வந்து இந்த கொஸ்டின் எடுத்துக்கோங்க. இப்போ இது இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து இது மூணுமே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒன்றா இருக்குது. எக்கு வந்து பார்த்தோம்னா வந்து வேறு மாதிரி இருக்குது, ஆயுத தொடராக இருக்குங்களா? அப்போ ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், இதை சூஸ் பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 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 நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்கன்னா அது அகெயின் ஒரு ரெண்டு மூணு டைம் படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல், அதாவது உயர்திணை அக்ரிணை, இதில் வந்து பொருந்தாத சொல் என்னன்னு கேட்குறாங்க. கயல்விழின்றது ஒரு பெயருங்களா? ஆசி இது ஒரு உயர்திணை பெயர், ஒரு பெண்ணோட பெயராக இருக்கும், அது வந்து உயர்திணையா. ஆசிரியர் ஒரு அவங்களும் வந்து உயர்திணையை சார்ந்தவங்க. முகிலன் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆணோட பெயர், அதுவும் வந்து ஒரு உயர்திணை. ஆனால் புத்தகம்ன்றது ஒரு உயர்திணையா இல்லை, அது வந்து அக்ரிணை பொருள். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதில் வந்து பொருந்தாத சொல். நெக்ஸ்ட்டு மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு புக்லேயே செவன்த் புக்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க, டேர்ம் ஒன்ல கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதில் இடம்பெறாத சொல் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா வந்து பணம் கிடைத்தது. பணம் கிடைத்ததுல தான் வந்து பார்த்தோம்னா மகர குறுக்கம் என்ன ஆகாது, இடம்பெறாது. அப்போது ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு திருக்குறளை குறிக்காத பெயர் என்னன்னு கேட்குறாங்க. முப்பால், அதுக்கப்புறமா தெய்வ நூல், பொய்யாமொழி, அது மாதிரி நிறைய டே நான் இது மாதிரி நிறைய வந்து நம்ம என்ன சொல்லலாம், திருக்குறளை வந்து குறிக்கலாம். ஓகேங்களா? அறநூல், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு. ஆனால் முத்தமிழ் காப்பியம்னு வருமா? வராது. ஏன்னா முத்தமிழ் காப்பியம்ன்றது என்ன நூல்? சிலப்பதிகாரம் தான் வந்து முத்தமிழ் காப்பியம். அப்போது திருக்குறளில் குறிக்காத பெயர்னு அது ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பொருந்தாத இணை தேர்வு செய்க. இயற்கை ஓவியம்னா ப கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள், இயற்கை தவம் அப்படின்னா பெரிய தவம் அப்படின்னா சிந்தாமணி, இயற்கை அன்புனா பெரிய புராணம். அப்போ இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள் கரெக்டா? இயற்கை அன்புன்றது பெரிய புராணம், அதுவும் கரெக்டு தான். இயற்கை தவம்னா சிந்தாமணி, சீவக சிந்தாமணி, அதுவும் தப் கரெக்ட் தான். ஆனால் இயற்கை ஓவியம் அப்படின்னா என்னது? பத்து பாட்டு. ஓகேங்களா? இன்பக்கலன் அப்படின்னு வந்தாதான் வந்து கலித்தொகை வரும். இயற்கை ஓவியம்னா பத்து பாட்டு. அப்போ இதில் பொருந்தாத இணை வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து பொருந்தாத இணை. இயற்கை ஓவியம், கலித்தொகை பொருந்தாதது. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து இரண்டாம் வேற்றுமை தொடர் இல்லாதது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இரண்டாம் வேற்றுமைனா வந்து என்னது? ஐன்ற உறுப்பு வந்து எப்படி வரணும் நம்மளுக்கு?
அதாவது ஐன்ற உருபு வந்து மறையாம அப்படியே வந்து வெளிப்பட்டு நிற்கணும். அதான் வந்து வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோமா. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, கரிகாலன் கல்லணையை கட்டினான். அப்ப கரிகாலன் அது கல்லணை, நை வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணலாம், ஐ ஐ பிளஸ் நா அப்படின்னு பிரிக்கலாங்களா? அப்போ ஐ பிளஸ் இன் அப்படின்னு பிரிக்கலாங்களா? அப்போ ஐன்ற உறுப்பு வந்து எப்படி வந்திருக்கு, நம்மளுக்கு வெளிப்பட்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட் காமராசர் பதவியை துறந்தார். அப்போ காமராசர் பதவியை, ஐயோனது ஐன்றது ஈ கூட்டல் ஐங்களா? அப்போ இந்த உருபு வந்து ஐன்ற உருபு வந்து நம்மளுக்கு வெளிப்பட்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட் கோவலன் மதுரையை அடைந்தான். நடுவும் ஐ வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு. ஆனால் பாவை வந்தாள், பாவை ஓகே, நம்ம இங்கே கன்ஃபியூஸ் ஆவோம் ஒரு சில டைம்ல. பாவை இது என்னது ஐ வரும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இது வந்து ஒரு பெயர் சொல், பாவை வந்தாள். ஓகேங்களா? இது வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணக்கூடியது தான். ஓகேங்களா? ஏன்னா பாவை கடகடன்னு போடும் போது ஐ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற என்ன ஆப்ஷனுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஒரு டைம் கிளியராக படிங்க. பாவை வந்தாள் அப்படின்னா பாவைன்றது என்னது, ஒரு பெயர் சொல். அப்போ பாவை வந்தாள்ன்றது என்னது, இரண்டாம் வேற்றுமை தொடர் இல்லை. ஓகேங்களா? முதல் வேற்று முதலாம் வேற்றுமை தொடர்லனா வந்து பாவை வந்தாள்ன்றது வரும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து கீழ்கண்ட தொடர்ல எது வந்து நாலாம் வேற்றுமை தொடர் அல்ல? அதாவது ஐயால் கூ, கூன்ற வேற்றுமை, கூன்ற உருபு வந்து எப்படி வரணும், நம்மளுக்கு வெளிப்பட்டு வரணும். அப்போ முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. அப்போ கூன்ற உருபு வந்து எப்படி வந்திருக்கு, நம்மளுக்கு வெளிப்பட்டு வந்திருக்கு. கவிதைக்கு அழகு கற்பனை, அதே மாதிரி கூன்ற உருபு வெளிப்பட்டு வந்திருக்கு. கபிலருக்கு நண்பர் பரணர், இதுலயும் வந்து கூ வெளிப்பட்டு வந்திருக்குங்களா? ஆனா பாம்பின் நிறம் ஒரு குட்டி, அப்ப பாம்பின் நிறம் ஒரு குட்டி இன், ஓகே, இன்னன்ற உருபு தான் வந்திருக்கு. இக்கூன்ற உருபு வந்து வரல. அப்ப பாம்பின் நிறம் ஒரு குட்டின்றது வந்து பார்த்தோம்னா நாலாம் வேற்றுமை தொடர் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் எது வந்து வினைத்தொகை அல்ல, வினைத்தொகை அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆடு கொடி வளர்த்தமிழ் வீசு தென்றல் மூணுமே வந்து முக்காலத்தை உணர்த்தும். அதாவது காலம் கடந்த பெயரெச்சம் தான் வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்களா. அப்போ இப்போ எக்ஸாம்பிள் வளர்த்தமிழ் எடுத்துக்கோங்களேன், அது முக்காலத்தையே வந்து உணர்த்தும். அதாவது வளர்த்தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ், மூன்று காலத்தையும் என்ன பண்ணும், உணர்த்தும். அதே மாதிரி வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு சொல், வீசிய தென்றல் அப்படின்னு மூணு வருங்களா, முக்காலத்தையும் உணர்த்தும். ஆனா வெண்ணிலவுன்றது அது ஒரு பண்பு தொகை. ஓகேங்களா? ஒரு பண்பு தொகைங்களா. அப்ப வெண்ணிலவுன்றது வினை தொகை கீழே வரலா வராது. ஏன்னா வினை வெண்ணிலவு, அதாவது வெண்ணிலவுனா வெண்மையான நிலவுங்களா. அப்போ வெண்மை அப்படின்னாலே என்ன குறிக்கும், பண்பை தானே குறிக்கும். அப்போ வெண் வெண்ணிலவுன்றது ஒரு வினைத்தொகை கீழே வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. மல்லிகை மலர்ந்தது, நண்பா படி இரவு பகல் பகல் வரைந்த ஓவியம். அதாவது என்ன அப்படின்னா வந்து மல்லிகை மலர்ந்தது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு தொடராக வந்திருக்கு. மல்லிகை மலர்ந்தது, நண்பா படி, வரைந்த ஓவியம் அப்படின்னு. ஆனால் இரவு பகல் அது மாதிரி வந்திருக்கா? இல்லை. ஏன்னா வந்து அது எப்படி வந்திருக்கு நம்மளுக்கு, எப்படி ஆக்சுவலி நம்மளுக்கு இதை சொல்லுவோம் அப்படின்னா வந்து தொடர் தொகை, அதாவது தொ தொகாநிலை, அதுக்கப்புறமா வந்து தொகை அப்படின்னு தொகை நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிப்போம். தொகை அப்படின்னா வந்து மறைஞ்சு வரும் அப்படின்னு அர்த்தம். தொகா அப்படின்னா வந்து மறைஞ்சு வராம எப்படி வரும், வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ இதுல ரெண்டுத்துல வந்து எது வந்து நம்மளுக்கு இந்த மூணுத்துலயும் வந்து வெளிப்பட்டு நிற்கு நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நண்பா படின்றது விழி தொ தொடரில் வரும். நெக்ஸ்ட்டு வந்து வரைந்த ஓவியம் அப்படின்னா பேரச்ச தொடரில் வரும். நெக்ஸ்ட்டு மல்லிகை மலர்ந்தது அப்படின்னா மல்லிகை மலர்ந்தது அது வந்து ஒரு எழுவாய் தொடராக வருங்களா. இதுவே வந்து இரவு பகல் ப பகல் அப்படின்னா வந்து அது உம்மை தொகை. ஓகேங்களா, உம்மை தொகையாக வந்திருக்கு. அதாவது தொகை அப்படின்னா மறைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்களா. தொகை அப்படின்னா மறைஞ்சு வந்திருக்கு. இதுல என்ன அர்த்தம், உம்முன்ற உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதாவது எப்படி வரணும், இரவும் பகலும், இரவும் பகலும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஆனால் உம்முன்ற உருபு நம்மளுக்கு என்ன வந்திருக்கு, மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். மற்றது எல்லாமே வந்து தொகா நிலையில வரும். இரவு பகல் மட்டும் வந்து பார்த்தோம்னா தொகை நிலையில வரும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். இதோட என்ன கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா வந்து பொருந்தாத சொல் வந்து புக்கில் என்னென்ன இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து புக் பேக்கில் கொடுத்துருக்குறாங்களோ அது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.